நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீனிவாஸ், astrologer and vastu consultant பேசுகிறேன். இன்னைக்கு வாஸ்து பூஜை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறிய தகவல் உங்களுக்காக. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து பூஜை, வாஸ்து நாள் வந்து வருடத்துக்கு தமிழ் மாதம் 8 மாதங்களில் மட்டும் வாஸ்து நாள் வரும். மற்ற 4 மாதம் வருவதில்லை. ஒரு வாஸ்து பூஜை வந்து எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு அந்த வீட்டில் இருக்கிறவங்க தாராபலன், ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து தாராபலன் பார்த்து, நீங்கள் வாஸ்து பூஜை நாள் வந்தாலுமே தாராபலனை பார்த்து தான் நீங்கள் வந்து அந்த வாஸ்து பூஜை செய்யணும். இது வந்துட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வாஸ்து பூஜை செய்துமே கூட பல பேருக்கு காரிய தடையாகி கட்டுமான பணி இடையில நின்று இருக்கு. இது அதனால தானா? அப்படி இல்லை. வாஸ்து நாள் வந்துட்டு எந்த தோஷமும் இல்லைன்றது சாஸ்திரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் திதியோ, யோகம், கரணம், இந்த அமாவாசை பௌர்ணமின்னு சொல்லுவாங்க, எல்லாமே இந்த ராகு காலம் யமகண்டமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாரா பலன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாஸ்து நாளாக அந்த நாள் அமைஞ்சாலும் அந்த குடும்ப உறுப்பினருக்கு தாரா பலன் பார்த்து தான் நீங்கள் வந்து அந்த நாளை எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பில்லை. இது ரெண்டுமே இணைச்சி பண்ணுங்க, உங்களுக்கு கட்டாயம் சக்ஸஸ் ஆகும். பல பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு, நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல பேருக்கு யூஸ் ஆகும், ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. Thank you very much.